எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சிறைச்சாலையில உள்ள படுத்திருக்கிறாங்க. ரோம சக்கரவர்த்திகளால் அரெஸ்ட் செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. இப்ப சிறைச்சாலையில் இருந்துட்டு துதிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் பேர் சிறைச்சாலையில இருந்து துதிக்கிறாங்க, ஒன்னு ரெண்டு பேரு. மற்றுள்ளவங்க சபையில இருந்து துதிக்கிறாங்க. துதி நிமித்தமா என்ன நடந்தது தெரியுமா? அப்போஸ்தலருடைய புஸ்தகம் அதனுடைய பதினாறாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிச்சோமே ஆனால்,
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலை கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
ம் ஆமென். ஆ ஆ
பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார்கள்.
ஆமென். ஆ ஆமென்.
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து.
ஆ இப்போ வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னா, துதிக்க ஆரம்பிச்ச உடனே சிறைச்சாலையில் இருந்தவர்களுடைய கைகால்களில் இருந்த கட்டுண்ட சங்கிலிகள் தகர்ந்தது. அது மட்டுமல்ல, சிறைச்சாலை கதவுகள் திறந்தது. யோசிக்கிறீங்களா? நீ எந்த பெரிய சிறையில வேணாலும் இரு, ஆனா துதிச்சு பாரு. உடனே சொல்லுவ, துதி வரல, ஜெபம் வரல. அது ஓம்பாடு. விடுதலை வேணுன்ற எண்ணம் வந்தா நீ துதிப்ப. அது எவ்வளவு பெரிய கட்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, நீ துதிக்க துதிக்க கட்டுகள் உடையும், போராட்டங்கள் தகரும். ஆனா உனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. என்ன பண்றது? நம்பிக்கையை உருவாக்கிப்பார், துதி வரும். ஒரு நாள் என்னோடு கூட இந்த யாஷுவா மீஷியாவுடைய நாமத்தை ஆராதித்துக் கொண்டிருந்த ஒரு சகோதரி உபவாசத்திலும் ஜெபத்திலும் தரித்திருந்து தன்னுடைய வீட்டில் இருந்த கோழிகளுக்கு ஆகாரம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆகாரம் போட்டுக்கொண்டு வீட்டு நடையிலிருந்து என்ன செஞ்சாங்கன்னா, வெளியில கொண்டு போய் ஆகாரத்தை போட்டாங்க. யாரோ வந்து பிடிச்சி தள்ளி விட்டாங்க. இந்த அம்மா போய் பொத்துன்னு கீழே விழுந்தாங்க. அது யாரு அப்படின்னா பிசாசு. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆனா ஒரு நாள் இந்த அம்மா தன்னுடைய வாகனத்தில் ஒரு வாகனத்தில் கடந்து போய் கொண்டிருக்கிற போது என்னிடத்துல சொன்னார்கள், ஐயா என் கூட மேகஸ்தம்பம் வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமா, நேற்றைக்கு மேகஸ்தம்பம் வந்துச்சு, இன்னைக்கு என்னாச்சு? பிசாசு பிடிச்சு தள்ளி போடுறான். என்ன காரணம்? விசுவாசத்தில் பங்கம் ஏற்பட்டால் நிச்சயமாய் உனக்கு பிரச்சனை. அந்த அம்மா கடைசியில தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக பொய்ய சொல்லி சபையை விட்டு வெளியே போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் நடக்கல. என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. உண்மை சொல்றேன், நீ யாவுடைய சமூகத்தில் உண்மையா இருந்தால் உனக்கான காரியத்தை சர்வ வல்லமையுள்ள தேவன் கரெக்டா செய்வார். ஏங்க, இப்ப உங்க கூட நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், ஜெபத்தை கேட்டுட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையான்னு ஞாபகம் இல்லை. ஜெபத்தை கேட்டுட்டு இருந்தேன். ஒரு அம்மா ஜெபம் பண்றாங்க. என்ன ஜெபம் பண்றாங்க அப்படின்னா, ஆண்டவரே அந்த பிள்ளை காலேஜில் சேர்ந்து படிக்கணும், அந்த பிள்ளை இந்தியாவுக்கு சீக்கிரம் வரணும், அந்த பிள்ளைக்கு காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்ணணும். எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உடனே அந்த பிள்ளைக்கு என்ன விஷயம்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தேன். கேட்டபோது சொன்னாங்க, அந்த பிள்ளைக்கு விசா ப்ராப்ளம், அந்த பிள்ளை இனி ஒரு வருஷம் மறுபடியும் படித்த காலேஜில் திரும்ப அதே பாடத்தை படிக்கணும், ஒரு வருட காலம் அப்படின்ட்டு. எனக்கு செய்தி கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. நான் அந்த பிள்ளைக்கு பேசின போது அந்த பிள்ளை சொன்னிச்சு, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன். பிள்ளை, நான் ஒரு பேப்பர் தரேன், அந்த பேப்பரில் ஜெபம் பண்ணு அப்படின்னு. நல்லா கேட்டுக்கிடுங்க இந்த சத்தம். அந்த பா பாப்பா என்ன சொல்லுச்சுன்னா, என்கிட்ட அந்த பேப்பர் இருக்குது, நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ப்ரேயர் பண்ணி உனக்கு விடுதலை இல்லையா? அப்ப ஒண்ணு செய்ய, நான் சொல்றபடி திரும்ப செய்ய, பரலோகத்தின் தேவன் நிச்சயம் உனக்கு விடுதலை செய்வார். என்னன்னு கேட்டுச்சு. நான் உடனே ஒரு அஞ்சு தலைப்பு கொடுத்தேன். இந்த தலைப்பின்படி ஜெபம் பண்ணுன்னு சொன்னேன். எங்க உண்மை சொல்றேன், எம்பெருமான் கேட்கிறார். சரியாக எட்டு நாள், எட்டாவது நாள் நிர்வாகம் அழைக்கிறது. அழைத்து சொல்லுகிறது, மறுபடியும் உன்னை காலேஜில் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். மொத்தம் நாலு மாசம் அந்த பிள்ளைய காலேஜில் சேர்க்கல, அட்டண்டன்ஸ் கிடையாது. நாலு மாசம் வெளிநாட்டுல, இந்தியாவில் இல்ல, வெளிநாட்டுல நாலு மாசம் அட்டண்டன்ஸ் கிடையாது. ஆனா ஜெபிக்க சொன்ன எட்டாவது நாள் எனக்கு திங்கக்கிழமை போன் பண்ணது, நான் திங்கக்கிழமை எடுக்கல. செவ்வாய்க்கிழமை மறுபடி போன் பண்ணி சொல்லுது, எனக்கு யாஷுவா பெரிய காரியங்களை செய்தார். நான் சொன்னேன், என்ன என்ன காலேஜில் மறுபடி சேர்த்துட்டாங்க? அது எப்படி? ஆமா, என்ன கூப்பிட்டாங்க, சேர்த்துட்டாங்க. ஆமா சரி, அப்ப காலேஜ்ல இருந்து ஒரு மெசேஜ் வரணும்ல? ஆமா, அந்த மெசேஜ் வரல. அப்ப அந்த மெசேஜ் வந்தா தானே அது உண்மை, வாயினால என்ன சொன்னாலும் இல்லை அப்படின்னு. அடுத்த நாள் அந்த பிள்ளை போய் கேட்டாங்க, மெசேஜை உடனே அனுப்பி கொடுத்துட்டாப்புல. இப்போ ஒரு வருடம் அந்த பிள்ளைக்கு விடுதலை. யோசிச்சு பாருங்க, அடிமைத்தனம் இல்ல.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்தியாவுக்கு வந்தா ஒரு வருஷம் இங்கே இருக்கணும், திரும்ப போய் இன்னும் ஒரு வருஷம் திரும்பி படிக்கணும். இந்த நிலையை விசுவாசம் உள்ள ஜெபம் அந்த பிள்ளைக்கு எந்த அளவுக்கு உதவி செய்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நம்ம ஜெபிக்கிறோம், கிடைக்கல, என்ன காரணம்? அந்த பிள்ளை சொல்லுது, உங்களுக்கு ரொம்ப நன்றி. பிள்ளை எனக்கு நன்றி சொல்லாதம்மா, அவருக்கு நன்றி சொல்லு. ஏன்னா அவரை துதிச்ச அவர் உனக்கு கிரியை செய்தார். இதே வல்லமை உன்னிடத்திலும் கிரியை செய்யும். ஆனா உனக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப நீ துதிக்க பிறந்தனா துதிச்சாகணும். உன்னை துதிக்க அழைச்சிருந்தா நீ துதிச்சாகணும். நீ துதிக்க மாட்டேங்கிற. துதிச்ச இன்னைக்கும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்கிற தேவன் ஏன் உனக்கு செய்ய மாட்டேங்கிறார்? ஏங்க, அந்த நிர்வாகம் தொண்ணூறு பிள்ளைகளுக்கு அனுமதி. ஆனா அந்த காலேஜ் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா நூற்றி எண்பது பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுத்து காலேஜுக்குள்ள ஏத்திட்டாங்க. இப்ப அரசாங்கம் கொடுத்திருக்கிறது தொண்ணூறு பிள்ளைகளுக்கு. அப்ப இவன் என்ன செய்யணும்னா மறுபடியும் இருக்கிற தொண்ணூறு பிள்ளைகளை விட்டு அடுத்த வருஷம் தான் சேர்க்கணும். இதுல இந்த பிள்ளை அதையே என் தேவன் மாற்றினார் என்று சொன்னால் என் தேவன் எவ்வளவு பெரியவர்! அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் அவரை விசுவாசிக்கிறேன். நீ விசுவாசிக்கிறியா? சொல்லு. விசுவாசித்தால் உனக்கு ஆகும். சும்மா ஏதோ ஒன்ன செஞ்சுட்டு நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றது இல்ல. அல்லேலூயா. இந்த மூன்று காரியத்துக்குள்ள நீ கடந்து வரணும். எனக்கு அந்த பிள்ளைக்கு மேல அவ்வளவு நம்பிக்கை வந்துருச்சு. பரவாயில்லையே, இந்த பிள்ளை ஜெபம் பண்ணி இருக்குல்ல, யாஷுவா கிரியை செஞ்சிருக்கிறார்ல. அந்த பிள்ளை யாருன்னு இது கூட மூஞ்சி வரைக்கும் தெரியாது எனக்கு. ஆனா சர்வ வல்லமையுள்ள தேவன் கிரியை செஞ்சிருக்கிறார். அதை குறித்து நான் என் யாஷுவாவை துதிக்கிறேன். அல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒண்ணு இல்லை, நீ நம்பணும். அப்ப ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்னார்.